இணைப்பில் உள்ளார். மதன் அசோக்குமார், இது குறித்து பொதுமக்களின் கருத்து என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கிருஷ்ணவேணி. வைகை அணையிலிருந்து மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட குடிநீருக்காக நீர் திறக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் கிருதுமல் நதி வழியாக குடிநீர் திறக்க வேண்டும் என்று பொதுமக்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்த நிலையில் நீர் திறப்பு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. வைகை அணையில் உள்ள நீர் இருப்பு மற்றும் எதிர்நோக்கு நீர்வரத்தை கணக்கில் கொண்டு இன்று முதல் 8 நாட்களுக்கு வினாடிக்கு 650 கன அடி வீதத்தில் மொத்தம் 450 மில்லியன் கன அடி நீர் திறந்துவிட அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வினாடிக்கு 650 கன அடி வீதம் இன்று கிருதுமல் நதி வழியாக நீர் திறக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அடுத்த 8 நாட்களுக்கு நீர் திறக்கப்படும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வைகை அணையில் நீர்மட்டம் இன்று காலை நிலவரப்படி 63.85 அடியாகவும் நீர் இருப்பு 4378 மில்லியன் கன அடியாகவும் உள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1346 கன அடியாக உள்ள நிலையில் அணையில் இருந்து வினாடிக்கு 1319 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இது குறிப்பிடத்தக்கது கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.